சுதா சர்ச்சிக்கு என்ன நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்கலாங்களா? அங்கே பார்க்கலாம். இன்றைக்கி கூட்டாஞ்சோறு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யணும் பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் என்ன காய் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் எடுத்திருக்க காய் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, வாழைக்காய், முருங்கைக்காய். நாம் குக்கர்லேயே செய்ய போகிறோம். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கட் பண்ண பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரையை இந்த எண்ணெயிலே நல்லா வணக்கிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க காயை சேர்த்துக்கலாம். இந்த காய் கீரை எல்லாத்தையுமே நல்லா வணக்கிக்கலாம். எல்லாமே நல்லா வணங்கிச்சு. தண்ணி சேர்த்துக்கலாம். மஞ்சள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். ஒரு டம்ளர் அரிசி, அரை டம்ளர் பருப்பு ஒன்றா சேர்த்து ஊற வச்சுருக்கிறேன். இதுக்கு தண்ணி அளவு வந்து ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணி. இதுக்கு தண்ணி அளவு வந்து 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி சேர்த்தா சரியாக இருக்கும். அரிசி பருப்பு சேர்ந்தனால 1.5 டம்ளர் ஆயிடுச்சு. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ இது 4 விசில் வரட்டும், பார்க்கலாம். இதுக்கு அரைக்க வேண்டிய மசாலா பொருள் அரைச்சிக்கலாம். அரை மூடி தேங்காய், 2 வரமிளகா, 10 சின்ன வெங்காயம், 2 பல் பூண்டு, அரை ஸ்பூன் ஜீரகம். நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. 4 விசில் வந்துடுச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தேங்காய் அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் எண்ணெயில் நல்லா வணக்கினா போதும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. சாதத்தில் சேர்த்துக்கலாம். இதை சாதத்தோட நல்லா கலந்துக்கலாம்.
கூட்டாஞ்சோறு இந்த மாதிரி நல்லா குழஞ்சி வந்திருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த சாதத்துக்கு முருங்கைக்கீரை ரொம்ப முக்கியம். கீரை இல்லைன்னா நீங்கள் இந்த சாதம் செய்ய வேணாம். இந்த சாதத்துக்கு டேஸ்ட் கொடுக்கறது முருங்கைக்கீரை தான். நீங்களும் இந்த மாதிரி கூட்டாஞ்சோறு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். SUDHA'S Traditional Cooking சமையல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.